ஊழல் செய்த பணத்தில் தான் திமுகவினர் கட்சி நடத்தி வருவதாக அக்கட்சியிலிருந்து பிரிந்து தற்போது அதிமுக சார்பில் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் பரிதி இளம்வழுதி தெரிவித்துள்ளார். எழும்பூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் பரிதி இளம்வழுதி அத்தொகுதிக்கு உட்பட்ட புளியந்தோப்பு பகுதியில் இன்று வாக்கு சேகரித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழை வெள்ளத்தின் அதிமுக அரசு மேற்கொண்ட பணிகள் காரணமாக தனது வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திமுக தலைமை அராஜகமான முறையில் செயல்படுவதாகவும் ஊழல் செய்த பணத்தில் தான் கட்சியை நடத்தி வருவதாகவும் பரிதி இளம்வழுதி குற்றம் சாட்டினார்.
திமுகவுடைய அட்ராசிட்டி, அந்த ஊழல் எல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு தான் வந்திருக்கிறேன். இது காலத்தின் கட்டாயம். அது ஊழல் ஆட்சி. ஊழல் ஆட்சி மட்டுமல்ல, தியாகம் செய்து கட்சிக்காக உழைக்கின்ற தொண்டர்களை மதிக்காத ஒரு ஆட்சி. அது Karunanidhi யாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு அவர்கள் 1.75 லட்சம் கோடி ஊழல் செய்துவிட்டு அந்த ஊழல் பணத்தை தான் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வந்து எப்படியாவது மறுபடியும் ஊழல் செய்ய நினைக்கிறார்கள்.
இதேபோன்று திருவிக நகர் தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நீலகண்டன் பெரியார் நகர் பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தொகுதியில் முக்கிய பிரச்சனையான ஆடுதொட்டி பிரச்சனை விரைவில் தீர்க்கப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
எல்லா பிரச்சனையும் இப்போ எல்லா பிரச்சனையும் அம்மா கடந்த ஆட்சியில் வந்த வரப்போகிற ஆட்சியில் வந்து அம்மா ஆட்சியில் எல்லா பிரச்சனையும் தீர்க்கப்படுமா. எல்லா பிரச்சனையும் மெயினாக வந்து ஆடு தொட்டி பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த ஆடு தொட்டி பிரச்சனை அம்மா வந்து ரெண்டாவது ஆட்சிக்கு வந்த உடனே அதை ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு 3000 தொழிலாளிக்கு நவீனமான இறைச்சி கூடம் கட்டி கொடுத்து அம்மா தயார் பண்ணுகிறாங்க. அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் முடிஞ்சோன்னே ஃபஸ்ட்டு வேலை அதுதான்.